உங்கள் பள்ளி படிப்பு பாதையில் தடைபட்டு விட்டதா? அல்லது படிப்பு முடித்து வேலை தேடுபவரா? கவலை வேண்டாம். இனி நீங்களும் கை நிறைய சம்பாதித்து உங்கள் ஊரில் ஹீரோவாக நமது ஊரில் கேட்டரிங் துறையில் புரட்சி ஏற்படுத்தி 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சிறந்த இடங்களில் வேலை வாய்ப்பை பெற்றுத்தந்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் ஏஎம்சி அன்னை மாதம்மாள் கேம்பஸுக்கு வாங்க. படிக்கும் பொழுதே பகுதி நேரமாக வேலைவாய்ப்புடன் வருமானமும் பெற்றுத் தருகின்றோம் மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களில் உதவித்தொகையுடன் பயிற்சியும் அளிக்கின்றோம். மேலும் படிக்கும் பொழுதே பாஸ்போர்ட் பெற்றுத் தந்து படிப்பு முடித்தவுடன் star hotel, airport, tourist ship, Indian army போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பையும் பெற்றுத் தருகின்றோம். எங்களிடம் பயிற்றுவிக்கப்படும் பாடப்பிரிவுகள்: Hotel Management, Travel and Tourism Management, Bakery and Confectionery, Front Office Management, Craft Courses and Home Cooking மற்றும் BEMS, Nursing, DMLT and Fashion Designing போன்ற பாடப்பிரிவுகள். மேலும் நேரடியாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதி வெற்றி பெற ஓபன் ஸ்கூல் அட்மிஷன் நடைபெறுகின்றது. உங்கள் தரமான கல்விக்கும் உயர்வான வாழ்விற்கும் நாங்கள் உறுதியளிக்கின்றோம். ஏஎம்சி அன்னை மாதம்மாள்.